Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, சாதாரண நபரும் பணக்காரர் ஆக முடியுமா அப்படின்றதான் கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம வந்து சாதாரண நபர்களும் பணக்காரர் ஆக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கோம். இது வந்து பணக்காரர் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா, அளவுக்கு அதிகமாக பணம் வச்சுருக்கிறவங்க தான் பணக்காரரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. அதாவது தங்களுடைய வருமானத்தை திட்டமிடுறவங்களும் தங்களுடைய செலவுகளை சரியாக திட்டமிடுறவங்களும் அவங்க செலவுக்கு பிறகு சேமிப்பையும் முதலீட்டையும் திட்டமிடுறவங்க, இந்த மூன்று அம்சங்களையும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் சாதாரண வருமானம் உள்ள நடுத்தர நபராக இருந்தால் கூட எதிர்காலத்தில் பணக்காரர்களாக ஆக முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மூன்று விஷயங்களையும் நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா, முதல் விஷயம் வருமானம் ஈட்டுறதுக்கான வழிகள். ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம் வருமானம் ஈட்டுறதுக்கு, அல்லது ஒரு சுய தொழிலாக இருக்கலாம், அல்லது சர்வீஸ் ஓரியன்டு ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அதாவது ஏதாவது பணி செஞ்சு கொடுக்கறதும். இந்த மூன்று விஷயங்கள்லையும் வேறு வேறு விதமான ஒரு கோணங்களில் தான் நம்ம வந்து அணுகணும். வேலை வாய்ப்புன்னா நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை வளர்த்துக்குவீங்க, நீங்கள் வந்து ஒரு படிப்பை அதுக்காக படிச்சிருப்பீங்க, அல்லது உங்களுடைய திறமையின் மூலமாக ஒரு வேலையை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த வேலையை செய்கிறதுனால அந்த நிறுவனமோ உங்களுடைய முதலாளியோ உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாரு. இது வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னா, மாத சம்பளம் கிடைக்கலாம், வருஷத்தில் போனஸ் கிடைக்கலாம், வருஷ வருஷம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். நீங்கள் ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறும்போது உங்களுக்கு அதிக வருமானமும் கிடைக்கலாம், அல்லது அதே நிறுவனத்தில் நீங்கள் தொடர்ந்து பணி செய்யும்போது உங்களுடைய வருமானம், அதாவது அந்த சம்பளங்கிறத அதிகரிச்சுக்கிட்டே போகலாம். இதுலேயும் நீங்கள் வந்து சேமிப்பு, இந்த மூன்று திட்டங்களையும் நீங்கள் பண்ண முடியும். அதாவது வருமானம் ஈட்டுறதை நீங்கள் செஞ்சிடறீங்க, ரெண்டாவது வந்து உங்களுடைய செலவுகளை வந்து நீங்கள் கட்டமைச்சிக்கிறீங்க, மூன்றாவது விஷயம் சேமிப்பு முதலீடு. இதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு மூலமாகவும் நீங்கள் பணக்காரர்களாக ஆக முடியும். ரெண்டாவது வருமானத்துக்கான வாய்ப்பு வந்து நம்ம சுய தொழில் அப்படின்னு சொல்கிறோம். சுய தொழிலாக இருக்கலாம், நீங்கள் வந்து பிஸ்னஸை நீங்களே ஒரு புதிய பிஸ்னஸை உருவாக்கி பண்ணுறவராக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுய தொழிலில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா முதலீடு செஞ்சு செய்கிற மாதிரி பிஸ்னஸ் தான் இருக்கும். அது வந்து சிறு முதலீடுனா சிறு தொழிலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து நீங்கள் வந்து சப்கான்ட்ராக்ட் எடுக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அதற்கும் நீங்கள் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சுய தொழிலில் நிறைய விதமான சுய தொழில் இருக்குது. இதில் வந்து பெரும்பாலும் நீங்கள் முதலீடு போடுற மாதிரி தான் இருக்கணும். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சாதாரண ஒரு சிறு தொழிலாக ஆரம்பித்தவங்க கூட போக போக நீங்கள் ஒரு பெரிய தொழில் அதிபராக ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குதுங்க. அதில் வந்து கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும், நீங்கள் நேரம் பார்க்காம உழைக்க வேண்டியிருக்கும், நீங்கள் நிறைய வந்து புது புது டெக்னிக்கை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் செஞ்சு உங்களுடைய தொழிலை நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டீங்க, சுய தொழில் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா அதுலேயும் நீங்கள் இந்த 3 கட்டங்கள், அதாவது பணக்காரராகக்கூடிய 3 கட்டங்களில் முதல் கட்டம் நீங்கள் சுய தொழில் மூலமாக ஈட்டக்கூடிய வருமானம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய செலவுகளை கட்டமைச்சிக்கிறது. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு மற்றும் முதலீடு. இந்த மூன்றையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதுலேயும் நீங்கள் பெரிய தொழிலதிபராக ஆக முடியும், நீங்கள் பெரிய பணக்காரர்களாகவும் ஆக முடியும். இது மூன்றாவது வாய்ப்பு எப்படின்னு நம்ம சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது பணி செஞ்சு கொடுக்கறது, அதாவது ஏதாவது சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுங்க. அது சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும்னா நீங்கள் அதில் வந்து பெரிய முதலீடு இருக்காது, உங்களுடைய திறமையும் உழைப்பும் தான் அந்த இடத்துல தேவைப்படும். உங்களுடைய நுட்பத்தினால நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு புதிய தொழில்களில் நீங்கள் உருவாக்க முடியும். அதில் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து ஒரு அளவில்லாத அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சர்வீஸையும் நீங்கள் எடுத்து கற்றுக்கிட்டு அதை செஞ்சு கொடுத்து நீங்கள் வந்து பொருளாதாரத்தை உருவாக்கிக்க முடியும், நீங்கள் வருமானத்தை பெருக்கிக்க முடியும். இதில் சர்வீஸ் பிஸ்னஸ்லேயும் இருக்கிறவங்களும் வந்து பெரிய அளவில் வருமானம் ஈட்டக்கூடிய சூழ்நிலைன்னு நம்ம பார்க்குறோம். இதுலேயும் நீங்கள் அடுத்த கட்டம், இந்த வருமானம் ஈட்டக்கூடிய முதல் கட்டத்தை நீங்கள் தாண்டி வந்துட்டு ரெண்டாவது கட்டத்தில் நீங்கள் வந்து அதை வந்து இப்போ செலவுகளை கட்டமைச்சுக்கிட்டு மூன்றாவது கட்டத்தில் சேமிப்பையும் முதலீட்டையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு பணக்காரராக ஆக முடியும். இப்போ ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா செலவுகளை நம்ம எப்படி திட்டமிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு 10 பாயிண்ட் இருக்குங்க. முதல்ல செலவுகளில் திட்டமிடுறது எதுவாக இருக்கணும், எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து லிஸ்ட் எடுக்கணும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து தவிர்க்க முடியாத செலவுகள் அப்படின்னு இருக்குதுங்க. செலவுகளில் பார்த்திங்கன்னா முதல் செலவு நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் செலவு, அதாவது போக்குவரத்து செலவு அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் வந்து சொந்த வாகனம் வச்சுருக்கலாம், அல்லது நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணலாம். அது எப்படி இருக்குதோ அது அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை திட்டமிட்டுக்கலாம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜை உங்களுடைய வருமானத்தில் நீங்கள் வந்து ஒதுக்கணும். அது வந்து நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த வாகனமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒரு இஎம்ஐயில் வாங்கியிருந்தாலும் சரி, எல்லாமே சேர்ந்து அது ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கணும். அது எவ்வளவு சதவீதம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் வருமானத்தினுடைய, அதாவது மாத வருமானத்தினுடைய 5% இதெல்லாம் இருக்கணுங்க. அதாவது இந்த போக்குவரத்து செலவுகள் இது வந்து 5% இருக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை வந்து நடத்துறதுக்கு, அதாவது உணவு, உடை, வீட்டு செலவுகள், இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் எவ்வளவு நீங்கள் ஒதுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு 25% ஒதுக்கலாங்க. இதில் வந்து உங்களுடைய குடும்ப அன்றாட செலவுகள் இருக்கலாம், உங்களுடைய வீட்டுக்கான வாடகை இருக்கலாம், வீட்டுக்கான மாதத்தவணை, அதாவது சொந்த வீடாக இருந்தால் அதுக்கு நீங்கள் இஎம்ஐ கட்டினீங்கன்னா அதற்கான தொகை இருக்கலாம், அல்லது நீங்கள் உடை வாங்குகிற தொகை இருக்கலாம், உங்களுடைய உணவு செலவு இருக்கலாம். இது எல்லாமே அடங்கி நீங்கள் ஒரு 25%, அதாவது மாத வருமானத்தில் ஒரு 25% இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. மூன்றாவது விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவாக இருக்கலாம், அல்லது நீங்களே ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கலாம். இதற்கு வந்து ஒரு 15% நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சுக்கலாம்.
3 செலவுகளை இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். நான்காவது செலவு பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மாத செலவுகளில் உங்களுக்கு ஒரு 5% வரணுங்க. அதாவது உங்களுடைய மாத வருமானத்திலிருந்து ஒரு 5% இந்த என்டர்டெயின்மெண்ட்டு, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது இதெல்லாம் வரணுங்க. இது வந்து நான்காவது செலவுங்க. ஐந்தாவது செலவு பார்த்திங்கன்னா ஒரு டூர் பேக்கேஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. வருஷத்தில் நீங்கள் ஒரு டூர் போகிறதுக்கு பிளான் பண்ணலாம். அதற்கு வந்து நீங்கள் வருஷ வருஷம் நீங்கள் போகலைன்னாலும் மாதம் மாதம் அதற்கான ஒரு பர்சன்டேஜ் சதவீதம் சேமித்து வச்சிங்கன்னா ஒரு 5% மாதத்துக்கு நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா அது சேர்றதை பொறுத்து நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு டைமோ அல்லது 2 வருஷத்துக்கு ஒரு டைமோ அல்லது 6 மாதத்துக்கு ஒரு டைமோ உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் சேர்ந்துருக்கோ அதற்கேற்ற மாதிரி டூர் பேக்கேஜஸ்க்கு நீங்கள் டைம் ஒதுக்கி வச்சுக்கலாம், பணமும் ஒதுக்கி வச்சுக்கலாம். இது அஞ்சாவது செலவுங்க. அடுத்தது ஆறாவது செலவு பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்காகங்க. அதாவது உடல் நலத்துக்காக நீங்கள் வந்து மாத வருமானத்தில் ஒரு 5% ஒதுக்கி வச்சுக்கணும். உடம்புக்கு ஏதாவது செலவுகள் இருந்ததுன்னா, உடல் நல பாதிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதாகட்டும், அல்லது உடல் நலமாகவே இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதற்குண்டான செலவுகள் இது வந்து மாதத்தில் ஒரு 5% இருக்கிற மாதிரி நீங்கள் கணக்கு போட்டுக்கலாங்க. ஏழாவது பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு, ஒரு அவசர நிதி அப்படின்னு நீங்கள் சேர்த்து வச்சுக்கிறது உங்களுடைய மாத வருமானத்தில் ஒரு 10% இதுக்காக ஒதுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி 10% நீங்கள் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு அவசரமான ஒரு காலத்தில் நீங்கள் வந்து வேற எங்கேயும் போய் கடன் வாங்க வேண்டியிருக்காது. வங்கியில் கடன் கேட்க தேவையில்லை, உங்கள் உறவினர்கிட்ட கடன் கேட்க தேவையில்லை, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் கடன் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றத நீங்கள் வந்து மாதத்தில் வர்ற வருமானத்தில் ஒரு 10% ஒதுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவுக்கு அது வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் உபயோகமாக இருக்கும். இது வந்து ஏழாவது விஷயங்க. எட்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மாத வருமானத்தில் இன்னொரு 10% வந்து சேவிங்ஸாக வைக்கணுங்க. அதாவது சேமிப்பாக வைக்கணும். இதை வந்து நீங்கள் எந்த செலவும் பண்ணாமல் இது வந்து சேவிங்ஸாகவே வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து போக போக அந்த சேவிங்ஸில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகை சேர சேர அதை வந்து நீங்கள் முதலீடாக மாற்றிக்க முடியும். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த முதலீடு வந்து உங்களுக்கு மறுபடியும் வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய, அதாவது நீங்கள் வேலை செய்யாமலே உங்களுடைய பணம் வந்து உங்களுக்காக வேலை செஞ்சு உங்களுக்கு அது வந்து வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறும். அதனால் இந்த சேமிப்புக்கு மாத வருமானத்துலேருந்து ஒரு 10% வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்பதாவது விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆயுள் காப்பீடுங்க. ஆயுள் காப்பீடு அதாவது ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் ஈட்டக்கூடியவங்களுக்கு ஆயுள் காப்பீடு அவசியம் இருக்கணுங்க. லைஃப் இன்சூரன்ஸு ஒன்பதாவது விஷயம். ஏன்னா லைஃப் இன்சூரன்ஸ் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா வருமானம் ஈட்டக்கூடிய நபர் வந்து வருமானம் ஈட்டிகிட்டு இருக்காரு, அதனால் அந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்குது. ஒருவேளை அவர் இல்லாத ஒரு சூழலில் அந்த குடும்பம் அதற்கப்புறம் பொருளாதாரத்துக்காக வந்து சிரமப்படக்கூடாது அப்படின்றதுனால அவருடைய வருமானத்துக்கு ஏற்ப ஒரு திட்டங்களை கேட்டு அதற்குரிய எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் நபர்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி பேசி உங்களுக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கே உறுதிப்படுத்திங்க. ஆயுள் காப்பீடு, அதாவது லைஃப் இன்சூரன்ஸுன்றது ஒவ்வொரு குடும்பத்திலையும் வருமானம் ஈட்டக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து அனைவருக்குமே ஆயுள் காப்பீடு அப்படின்னுலாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அதை நீங்கள் வந்து முன்னெடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு உபயோகப்படுத்திக்கங்க. இது வந்து ஒன்பதாவது விஷயம். பத்தாவது விஷயம் பார்த்திங்கன்னா ஆரோக்கிய காப்பீடுங்க. அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ்னு சொல்லலாம், மெடிக்கல் இன்சூரன்ஸ்னு சொல்லலாம். இத்தனை விதத்தில் நம்ம சொல்ல முடியும். அந்த ஆரோக்கிய காப்பீடு, அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதிர்பாராத ஒரு நிலவரத்தில், எதிர்பாராத நிலைமையில் ஏதாவது ஒரு அவசரமாக நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சேமிப்பில் இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு போய் அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்றத பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் மாத வருமானத்தில் ஒரு 10% நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் 10% ரொம்ப அதிகமானது. 10% உங்களுடைய குடும்பத்தில் எல்லாருக்குமே நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்க முடியும். அதை தவிர நீங்கள் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த 10% உங்களுடைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு உண்டான முக்கியத்துவத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த முக்கியத்துவமான ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டால் அது உபயோகப்படாத நேரத்தில் அந்த ப்ரீமியம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு செலவாக இருக்கும். அதற்கான நீங்கள் வந்து வருமான வரி விலக்கெல்லாம் கூட நீங்கள் பெற முடியும். அந்த மாதிரி திட்டங்கள் நிறைய இருக்குது. அதையும் நீங்கள் தேவையான அளவுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு பொருத்தமான திட்டங்களை நீங்கள் துவங்கி வச்சுக்கலாம். இந்த 10 வகையான ஒரு செலவுகளை நம்ம வந்து மொத்தமாக பட்டியலிட்டிருக்கோம். டோட்டலாக போட்டு பார்த்திங்கன்னா 100% வரும். இது வந்து நாங்களாக எங்களுடைய அனுபவத்தில் கிடைச்ச விஷயங்களை கொண்டு நாங்கள் இந்த சதவீதத்தை நாங்கள் பிரித்து ஒரு கால்குலேஷனாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திட்டமிடலில் ஏதாவது கொஞ்சம் வேரியேஷன் இருக்கலாம். இது வந்து உங்கள் எங்களுடைய வீட்டு செலவுக்கு 25% பத்தாது, இன்னும் அதிகம் வேணும்னு இருக்கலாம். அல்லது அதில் உங்களுக்கு குறையலாம். எதுலையாவது உங்களுக்கு மீதம் இருந்ததுன்னா அதை savings க்கு நீங்கள் மாற்றிக்கலாம். எதுலையாவது குறைபாடு இருந்ததுன்னா எதில் அதிகமாக நீங்கள் ஒதுக்கின காசு இருக்குதோ, ஒதுக்கின ரூபாய்கள் இருக்குதோ, அதை வந்து எதற்கு வந்து அடிஷ்னலாக தேவைப்படுதோ நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து ரெண்டாவது விஷயம், செலவு செய்கிறதுல நம்ம திட்டமிடலுங்க. மூன்றாவது விஷயம், நம்ம செலவு செய்கிறதுக்கு போக சேமிப்பு மற்றும் முதலீடுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அந்த சேமிப்பு மற்றும் முதலீடுன்றதில் நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் வந்து 10% சேமிக்கிறீங்க, 10% ஹெல்த் இன்சூரன்ஸுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க, 10% லைஃப் இன்சூரன்ஸுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க, அடுத்த 10% வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த 4 விஷயங்களுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸில் கட்டுற ஒரு ப்ரீமிய தொகைக்கு உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டி வேல்யூ ஒன்று இருக்குதுன்னா அது வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டின தொகை மெச்சூரிட்டி டேட்டில் உங்களுக்கு வந்து லாபத்தோடு திரும்ப வர்றதுனால அதையும் நீங்கள் ஒரு சேமிப்புன்னு சொல்ல முடியும், அதையும் ஒரு முதலீடுன்னு சொல்ல முடியும். நீங்கள் ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிளைம் வாங்குகிற ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா அப்போ உங்களுடைய சேமிப்பு வந்து பாதுகாக்கப்படுது இல்லைங்களா. உங்கள் சேமிப்பில் இருக்கிற தொகை வந்து உங்களுக்கு செலவாகாமல் பாதுகாக்கப்படுது இல்லைங்களா. அதனால இந்த ஹெல்த் இன்சூரன்ஸும் ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பினுடைய இன்னொரு வகை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? எமர்ஜென்சி ஃபண்ட் அது வந்து எல்லா நேரங்கள்லையும் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு உபயோகம் இருக்காது. அதையும் நீங்கள் இந்த சேமிப்பு அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ளேயே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் சேமித்த பணத்தை தேவையான அளவுக்கு எமர்ஜென்சி ஃபண்டு எந்த விதத்துலையும் யூஸ் இல்லாத நேரத்தில் அதை சேமிப்பை வந்து போக போக நீங்கள் வந்து முதலீடாக மாற்றிக்க முடியும். எமர்ஜென்சி ஃபண்டையும் சேமிப்பு அப்படிங்கிறதையும். இந்த சேமிப்பு மற்றும் எமர்ஜென்சி ஃபண்டு ரெண்டும் சேர்ந்து 10% 10% மொத்தம் 20% இருக்குதுங்க. லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு 10% இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸில் ஒரு 10% இருக்குது. அதாவது நீங்கள் மாத வருமானத்தில் 40% இதற்காகவே நீங்கள் வச்சுருக்கும் போது உங்களுடைய எதிர்கால திட்டமிடலுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இது வந்து போதுமான அளவுக்கு இருக்கும். உங்களுடைய மாத வருமானம் வருட வருமானம் அதிகமாகும் போது இதையும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த சேமிப்பில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீங்கள் போக போக சேமிப்பாக ஒதுக்கிட்டு அதில் இருக்கிற தொகையை நீங்கள் முதலீடாக மாற்றுனீங்கன்னா காலப்போக்கில் உங்களுடைய ஓய்வு காலத்தில் அந்த சேமிப்பு வந்து முதலீடாக மாறி இருந்த சேமிப்பு உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிரும். பல்வேறு முதலீடு திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை நீங்கள் கலந்து பேசி அதற்குரிய எக்ஸ்பர்ட் அதற்குரிய ஆலோசனைகளை நீங்கள் பெற்று அதற்கப்புறம் நீங்கள் முதலீடு செய்யுங்க. ஏன்னா எதையுமே தெரியாமல் யாராவது ஒருத்தர் ஒரு குத்து மதிப்பாக சொன்னாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் எதுலேயும் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை முதலீடு பண்ணிடாதீங்க. அதில் மிகுந்த கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள். இப்போது மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு சாதாரண நபர் வந்து பெரிய பணக்காரர் ஆக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு மூன்று வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். முதல் வழிமுறை பார்த்திங்கன்னா வருமானம் ஈட்டுறது. ரெண்டாவது வழிமுறை பார்த்திங்கன்னா வருமானத்தில் வந்த பணத்தை வந்து செலவுகளுக்கு எப்படி திட்டமிடலாம் அப்படிங்கிறது. மூன்றாவது வழிமுறை பார்த்திங்கன்னா சேமிப்பு மற்றும் முதலீடு அப்படின்னு ஒரு தலைப்பில் சொல்லியிருக்கோம். இந்த மூன்று விதமான வழிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் நீங்கள் காலப்போக்கில் உங்கள்கிட்ட வந்து பணம் சேர்றதை நீங்கள் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்க முடியும், அதை உணர முடியும். இப்படி செய்யும்போது சாதாரண மனிதர்களும் பெரிய பணக்காரர்கள் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியமுமே இருக்குதுங்க. ஏன்னா பணம் அதிகமாக சம்பாதிக்கிறவங்க அதிக செலவாளியாக இருந்தால் அவங்க வந்து காலப்போக்கில் வந்து பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் நடுத்தர வருமானம் கொண்டவராக இருந்தாலும் அந்த வருமானத்திலிருந்து நம்ம வந்து ஒரு பெரிய பணக்காரர்கள் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய அனுபவத்தில் கிடைச்ச விஷயங்களை வச்சு தான் இந்த கருத்துக்களை நாங்கள் பதிவிட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.